அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாம் எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு ஒரு மாபெரும் ஆற்றல், மகத்தான சக்தி, சூப்பர் பவர், சுப்ரீம் பவர் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எண்ணங்களாலேயே உங்களால் எதையும் சாதிக்க முடியும். அதாவது தெரியுமா? ஏதோ எண்ணுகிறோம், என்ன எண்றோன்னு நமக்கு தெரியறதில்லை. நாம தான் அதை எண்ணுகிறோமா என்பதும் புரிவதில்லை. மனதிலிருந்து எண்ணங்கள் புற்றீசல்கள் போல வெளியே வந்த வண்ணமாக இருக்கிறது இல்லையா? ஒரு நாளைக்கு சராசரி 60,000 எண்ணங்கள் வருகிறது. உங்க மனசுல இருந்து காலையில எழுந்ததுல இருந்து இரவு போய் ஆழ்ந்த தூக்கம் வர வரைக்கும் 60,000 எண்ணங்களை எண்றீங்களாம். எப்போது இதை சிந்திச்சு பார்த்திருக்கிறீங்களா? நம்ம மனசுலயே 60,000 எண்ணம் வருது அப்படின்னு. ஆனா அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா, கெட்ட எண்ணங்களா, பயன் தரக்கூடிய பலன் தரக்கூடிய எண்ணங்களா, அதையாவது சிந்திச்சு பார்த்துக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த எண்ணங்கள் உங்கள் மனதிலிருந்து தோன்றும் போது அந்த எண்ணங்களுக்கு ஒரு அலைவரிசையானது, பிரீக்குவன்சியானது ஏற்படுகிறது. த தாட்ஸ் ஃப்ரீக்குவன்சி என்று சொல்கிறார்கள். எண்ணத்தினுடைய அலைவரிசை. ஒரு குளத்துல கல் போட்டீங்கன்னா அந்த கல் போட்ட இடத்துல இருந்து ஒரு வட்ட வடிவமான ஒரு அலை ஏற்படுவதை பார்க்கலாம். அது போல உங்க மனசுல இருந்து ஒரு எண்ணம் ஏற்பட்டால், தோன்றினால் உடனேயே ஒரு அலைவரிசையானது, பிரீக்குவன்சியானது ஆரம்பித்து விடுகிறது. அந்த பிரீக்குவன்சியானது முதல்ல உங்க உடல் முழுவதும் அது பரவுகிறது.
உடல்ல எல்லா இடங்களிலும் முதல்ல உங்களுடைய எண்ணத்தினுடைய அலைவரிசையானது பரவச் செய்கிறது. அப்படி உடல் முழுவதும் பரவிய அந்த எண்ணத்தினுடைய அலைவரிசை பின்புதான் உங்கள் உடலை விட்டு வெளியே வந்து உங்களை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக இந்த பிரபஞ்சத்தில் அதே அலைவரிசை விரிவடைந்து கொண்டே போகிறது. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அப்போ முதலில் உடலுக்குள்ளேயே ஏற்படுகின்ற அந்த எண்ண அலைவரிசையின் அதிர்வானது, பிரிக்குவன்சியானது உங்கள் உடல்ல பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. என்ன மாற்றங்கள்? உங்க உடம்புல 7 சக்தி மையங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த சக்தி மையங்களை யோக சக்கரங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த யோக சக்கரங்கள் அண்ணா சக்திகளை சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடிய இடங்கள். இந்த டெபாசிட் அந்த இடத்துல ஆகுது. அது ஒரு இடத்துல சேஃப்டி பாக்ஸ்ல இருக்கிற மாதிரி உங்களுடைய சக்திகள் அந்த 7 இடங்களில் சேமித்து வைக்கப்படுகின்ற கிடங்காக, இடமாக இருக்கிறது. அதுதான் யோக சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த யோக சக்கரங்கள் 7ம் ஒரு மனிதனுக்கு செயல்பட ஆரம்பித்து விட்டால் அவனால் அவன் எதை எண்ணுகிறானோ அதை அவனால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு வந்து விடுகிறது. ஏன்னா அந்த யோக சக்கரங்கள் இருக்கிற சக்திகளானது நினைக்கின்ற எண்ணங்களை செயல்படுத்துவதற்குண்டாக உறுதுணையாக, பக்கபலமாக, ஊக்குவிப்பாக, உற்சாகம் தரக்கூடியதாக அந்த பவர் மாறுகிறது. அப்ப அந்த சக்தி மையங்களை திறப்பதற்காக யோகிகள் என்ன பண்ணாங்கன்னா, தியானம் என்ற ஒரு முறையை கண்டுபிடித்தார்கள், மூச்சு பயிற்சி என்ற ஒரு முறையை கண்டுபிடித்தார்கள், அடயோகங்கள் என்ற முறையை கண்டுபிடித்தார்கள். அடயோகங்கள்னா ஆசனாஸ். இந்த ஆசனாவை செய்யும் போது அந்த முதுகு தண்டில் இருக்கின்ற அந்த சக்தி மையங்களானது மூடி கிடக்கின்ற, உறங்கி கிடக்கின்ற அவையானது திறந்து கொள்கிறது, விழித்துக் கொள்கிறது. இது ஒரு யோகிக்கு, முனிவருக்கு, ரிஷிகளுக்கு, சித்தர்களுக்கு மிக சாதாரணமாக செயல்படக்கூடிய ஆற்றல் அந்த யோக சக்கரங்களுக்கு வந்துடுது.
இதுக்கு பல ஆண்டுகள் நம்ம பயிற்சி பண்ணணும். தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு வந்தாதான் அந்த சக்தி மையங்களை நம்மால் என்ன பண்ண முடியும்னா திறக்க முடியும், அதை பயன்படுத்த முடியும். அதை 7 என்ன சக்தி மையங்கள், யோக சக்கரங்கள் அப்படின்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னா, சகஸ்ராராமம் என்று சொல்வார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னா, துரியம் என்று சொல்வார்கள். இது 7 இடத்துல இந்த நரம்பு முடிச்சுக்கள் ஒன்று சேர்ந்து ஜாயினா ஆயிருக்கு பாருங்க. 72,000 நாடி நரம்புகள் நம்ம உடம்புல இருக்கு. இதுல சில நாடிகள் நரம்புகள் ஒரே இடத்தில் ஒன்று சேர்கின்ற அந்த இடத்திற்கு தான் யோக சக்கரங்கள்னு பேர். இந்த நாடி நரம்புகள்ல அந்த எனர்ஜியானது, உயிர் சக்தியானது ஒரு இடத்தில் தேங்கி கிடக்கிறது, தேக்கத்துல இருக்கு. இப்போ நம்ம அடயோகம் பண்ணணும்னா பல ஆண்டுகள் வேணும். மூச்சு பயிற்சி பண்ணி தான் அதை திறக்கணும்னா அதுக்கு பல வருஷம் தேவை. தியானம் பண்ணி திறக்கணும்னா அதுக்கும் பல வருஷம் தேவை. ஆனா மிக எளிமையான முறையிலேயே அந்த 7 யோக சக்கரங்களை உங்களால் இயக்க முடியும், ஆக்டிவேட் பண்ண முடியும். நீங்க அடயோகம் பண்ண தேவையில்லை, மூச்சு பயிற்சி பண்ண தேவையில்லை, தியானம் பல வாரங்கள் வருடங்கள் பண்ண தேவையில்லை. அப்ப எப்படிதான் அதை ஆக்டிவேட் பண்ண முடியும்? ஆனா நல்ல எண்ணங்களை உங்கள் மனதிலிருந்து வெளிவருவதற்குண்டான பயிற்சியை எடுத்தாலே போதும். நான் நல்லதா நினைக்கணும். ஏன் எண்ணம் நல்லதா இருக்கணும், பல பேருக்கு பயனுள்ளதா இருக்கணும், அது எனக்கும் பயனுள்ளதா இருக்கணும், மற்றவர்களை பாதிக்காத வண்ணம் இருக்கணும், மற்றவர்களுக்கு தீங்கு ஏற்படுத்தாத வண்ணம் இருக்கணும். அப்போ நல்ல எண்ணங்கள் வெளிவருவதற்கு, உதிப்பதற்கு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தா போதும். இது ஒன்றும் பெரிய ரிஸ்க் இல்லை. நல்லதே நினைத்து நல்லதே பேசி நல்லதே செய்து வாழ வேண்டும்னு அவதாரங்கள் சொல்றாங்க, சித்தர்கள் சொல்றாங்கப்பா. நல்லதை நினைப்பா சொல்றாங்கல்ல. அப்போ இந்த 60,000 எண்ணங்கள்ல நல்லது நம்ம எவ்வளவு எண்றோம்னு பாத்தீங்கன்னா 10 எண்ணம் கூட நல்ல எண்ணம் இல்லையா? ஒண்ணு சுயநல எண்ணமா இருக்குது, பொறாமை எண்ணமா இருக்குது, பொற்சிற்பு எண்ணமா இருக்குது, கோப எண்ணமா இருக்கு, காம எண்ணமா இருக்கு, பேராசை எண்ணமா இருக்கு. இவையெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ்.
உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது நல்ல எண்ணம் இல்லையா? அப்போ நல்ல எண்ணங்கள் உங்க மனசுல வெளிவருமையானால் அதனுடைய அதிர்வு பிரிக்குவன்சியானது இந்த யோக சக்கரங்களை மூடிக்கொண்டிருக்கின்ற இந்த யோக சக்கரங்களை போய் மோதி அதை திறக்க செய்து அந்த 7 சக்கரங்களில் இருக்கின்ற சக்தியை உங்களுடைய உடல் முழுவதும் பரவச் செய்து நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அப்போ உடலே சக்திமயமாக இருக்கிறது. உங்களுடைய எண்ணமானது எதை நினைக்கிறீர்களோ அதை செயல்படுத்துவதற்குண்டான வேலையை நண்பனாக, ஆசானாக, குருவாக, ஏன் கடவுளாகவே அந்த சக்திகள் உங்களுக்கு உதவி செய்கிறது. இது ரொம்ப ஈஸி இல்லையா? அந்த 7 சக்தி சக்கரங்களை, மையங்களை நீங்களே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் இல்லையா? உங்களால் என்ன, நான் இதை சாதிக்கணும், நான் இதை செய்யணும், நான் என் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் இது, என் வாழ்க்கையினுடைய லட்சியம் இது, நான் இதெல்லாம் சம்பாரிச்சு காட்டணும் நினைக்கிறீங்கல்ல? உங்களுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தும் உங்களாலேயே பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இதற்கு வேறு ஒருவர் துணை தேவையில்லை. எப்ப அந்த யோக சக்கரங்கள் திறந்து கொண்டால் அதற்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு நேரடியான தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ உங்களுடைய நல்ல எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் போய் சேர்கிறது. அதை சேர்க்கின்ற வேலை இந்த யோக சக்கரங்கள் செய்கிறது. பிரபஞ்சமான கடவுளானது உங்களுடைய நல்ல எண்ணங்களை நிறைவேற்றி தருவதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.